இது வந்து எந்த ஒரு விளையாட்டு சாமானில் ஒரு விளையாட்டு சாமான் தெரியும் தானே. எனக்கு மிருகங்களும் ஒரு பொழுதுபோக்கு இருக்குது, அது மாதிரி மிஷினும் இருக்குது. இது ஒரு டர்போ ஹோஸ் பவர்னு சொல்லி ஒரு சின்ன சினோ தள்ளுற மிஷின். இது எனக்கு நல்ல விருப்பம் என்னென்னா ஒட்டி அடி பாதை அடிச்சு விடுவார். ஊரில் ஒட்டி அடி பாதை நாங்கள் நடந்து நடந்து சில நேரம் காணிகள் எல்லாம் பிடிப்போம் இல்லை அது மாதிரி. ஏன்னா நாங்கள் ஈழத்தமிழர் வந்து காணி பிடிக்கிறதுல கெட்டிக்காரன். அது மாதிரி இது ஒட்டி அடி பாதை நல்லா அடிக்கும்.
கல் போட்டு.
இவர் தெருவில் கிடந்தவர். இவர் ஆக்களுக்கு கனவேருக்கு எங்களுக்கு தமிழாக்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்குது தானே. அப்போ இவர் வேலை செய்யலைன்னு வெளியில் வச்சுட்டு அப்போ நான் வீட்டுக்காரரை தட்டி கேட்டு நான் சொன்னேன் ஸ்டார்ட் பண்ண இல்லைன்னு. அப்போ நான் வீட்டை கொண்டு வந்து அதுக்கு பிளாக்கு ஸ்பார்க் பிளாக் எல்லாம் மாற்றி எல்லாமே தாண்டினேன். இது ஐம்பது கொண்டு கேஸ் ஐம்பது பர்சன்ட் விடணும், ஒரு கொஞ்சம் ஓயில் விடணும், ஐம்பது கொண்டு விடுறது. இப்போ விட்டோன்னா ஒரு அடியில் அடிப்பார். இப்போ நாங்கள் விறகு போட போகிறோம் எல்லாம் அந்த பாதை ஒருக்கா வச்சு விட போகிறோம். வேண்டாம். இப்போ அரி அடி சினோ வந்துட்டு இங்கே பாருங்க, அரை அடி சினோ வந்துட்டு இது இதுக்குள்ளே நாலு தரம் நடந்தோன்னே நாளைக்கு நல்ல குளிர் வந்தோன்னே ஐஸ் கட்டி ஆயிரும். சறுக்கி விழுத்தி விட்டுருவார். விழுத்தினா நேரி ரெண்டாக போடும். சரியோ, அதுக்காண்டி தான் இவரை வச்சிருக்கிறேன். இவர் வந்து நல்ல வடிவாக க்ளீன் பண்ணவர். இப்போ பாருங்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இது பார்த்தீங்கன்னா ஆஃப் ஒன் இருக்குது, சோக் ஒன் இருக்குது, ஓன் இருக்குது. இது ஆன் ஆஃப் ஒரு இழுவை தான் உடனே அடிப்பேன். சரி, இப்போ தான் நான் அடித்தேன்னா எல்லாம் விட்டுருக்கு. இவரை இப்போ ஓனில் விட்டு போட்டு இழுக்க போகிறேன்.